உங்ககிட்ட டைம் இல்லையா? சட்டுன்னு செய்யணும், டேஸ்டியாக செய்யணுமா? இதுதாங்க தக்காளி சாம்பார். சூப்பராக டேஸ்ட்டாக இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும். 2 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தக்காளி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 7-8 தக்காளி. வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா, ஒரு இஞ்சி துண்டு, கொத்தமல்லியை நல்லா வேக வச்சு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதும் அது நல்லா மற்ற வச்சு மசிச்சுக்கோங்க, இல்லைன்னா மேஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கோங்க. அது நல்லா மசிச்சு அந்த வேக வச்ச தண்ணியும் அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிச்சதும் இந்த மாதிரி ரெட் சில்லி சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி சேர்த்ததும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா அதை தாளிச்சோடனே நம்ம செஞ்சு வச்சுருந்த இந்த தக்காளி இது பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போது மஞ்சள் தூள் வேணும்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலக்கிட்டு கொதிக்க விட்டிங்கன்னா நம்ம சூப்பரான தக்காளி சாம்பார் ரெடி. 2 நிமிஷத்தில் பட்டுன்னு செஞ்சிடலாம். இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள்.